வணக்கம். Tamilwin இன் பிரதான செய்திகளூடாக சந்தித்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செவ்வந்திக்கு தங்குமிடம் வழங்கிய பெண்ணுக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. மோசடியான முறையில் எரிபொருளை பெற்றுக்கொள்ளும் அமைச்சர்கள் அம்பலப்படுத்தும் காவிந்த எம்பி. கம்பகா பாபா வழங்கிய தகவலில் பெருமளவான தோட்டாக்கள் மீட்பு. கூலி வீட்டில் குஷ் போதைப் பொருளை பயிரிட்டவர் கைது. வாகன விபத்தில் ஒருவர் பலி, மூவர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதி. மாகாண சபை தேர்தலுக்கு சட்டமே சிக்கல், தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பு. மீண்டும் தலை தூக்கும் டெங்கு நோய், இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. யாழில் தங்கச்சங்கிலியை அறுத்து சந்தேக நபர் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் கைது, சுன்னாக போலீசார் அதிரடி. அரசு நிறுவனங்களின் இணையதளங்கள் செயலிழப்பு, வெளியான அறிவிப்பு. ஜனாதிபதி அரசர் அல்ல, டிரம்பிற்கு எதிராக நாடு தழுவிய போராட்டத்தில் ஏற்பட்ட பதற்றம்.
இனி விரிவான செய்திகள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
மதுகமவைச் சேர்ந்த குறித்த பெண்ணை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்த பெண் நீதிமன்றத்தின் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். மதுகம வெளிப்பன்னவைச் சேர்ந்த வீட்டின் உரிமையாளரான ஐம்பத்தி இரண்டு வயதுடைய இவர் இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியுள்ளதாக தெரிய வந்த நிலையில் அண்மையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். கனேமுல்ல சஞ்சீவ் என்று அழைக்கப்படும் பாதாள உலக குழு தலைவர் சஞ்சீவகுமார சமரரத்ன கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி சமீபத்தில் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கடத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேபாளத்தில் கடந்த பதினான்காம் தேதி கைதாகிய இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட அறுவரை மேலும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரசாங்கத்தின் அமைச்சரவைகளில் பெரும்பாலானோர் மோசடியான முறையில் எரிபொருள் வசதிகளை பெற்றுக் கொள்வதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன குற்றம் சாட்டியுள்ளார்.
முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் அமைச்சர்கள் தங்களுடைய அமைச்சரவைக்குரிய எரிபொருள் கோட்டாவை மாத்திரமே பயன்படுத்தினர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான எரிபொருள் கோட்டாவை அமைச்சர்கள் பயன்படுத்தவில்லை. ஆனால் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் அமைச்சு பதவிக்கான எரிபொருள் கோட்டா மட்டுமின்றி தங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கான எரிபொருள் கோட்டாக்களையும் பயன்படுத்தி எரிபொருள் பெற்றுக் கொள்கின்றனர். அதன் மூலமாக பொது சொத்துக்களை மோசடி செய்து வருகின்றனர். இவ்வாறு மோசடியான முறையில் எரிபொருளை பெற்றுக்கொள்ளும் அமைச்சர்களின் வரிசையில் அமைச்சர் வசந்த சமரசிங்க முன்னிலையில் வகிக்கின்றார். கோடிக்கணக்கான சொத்துக்களையும் வைத்துக் கொண்டு அரசாங்கத்திடமிருந்து மோசடியான எரிபொருளையும் பெற்றுக்கொண்டு மறுபுறத்தில் சாதாரண கட்சிக்காரர்களிடமிருந்தும் எரிபொருள் உள்ளிட்ட வசதிகளை பெற்றுக்கொள்வது குறித்து அவர் வெட்கப்பட வேண்டும் என்று காவிந்த ஜெயவர்தன குறிப்பிட்டுள்ளார்.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கம்பகா பாபா என்ற சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட தகவலின்படி டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் ஐம்பது தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன.
களனி பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தில் விசாரிக்கப்படும் கம்பகா பாபா பெலியகொடை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். விசாரணையின் போது தெரியவந்த தகவலின்படி கந்தானை கெரவலப்பிட்டி அதிவேக வீதியின் நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள வடிகால் அமைப்பிலிருந்து சுமார் ஐம்பது தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த தோட்டாக்கள் கெகல்பத்ர பத்மேவினால் தமக்கு வழங்கப்பட்டதாக அவர் விசாரணையில் கூறியுள்ளார். குறித்த தோட்டாக்களை வெலிசரை நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அக்மிமன பகுதியில் வாடகைக்கு பெறப்பட்ட வீட்டில் குஷ்ரக போதைப் பொருளை பயிரிட்டு வந்த பெலரஸ் நாட்டைச் சேர்ந்த ஒருவரை காலி மாவட்ட குற்றப்பிரிவினர் கைது செய்துள்ளனர்.
குறித்த வீட்டின் இரண்டு அறைகளில் அவர் அந்த போதைப் பொருளை பயிரிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டுக்கு வருகை தந்து வெளிநாட்டவருக்கு விற்பனை செய்வதற்காக அவர் அந்த செடிகளை பயிரிட்டுள்ளதாக போலீசார் முன்னெடுத்த முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த வீடு கெராபீட்டிய வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவருக்கு சொந்தமானது என்றும் சந்தேக நபர் வீட்டை வாடகைக்கு எடுத்து அதற்காக மாத வாடகையாக ஒன்று தசம் ஐந்து லட்சம் ரூபாய் செலுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜெயலத்தின் அறிவுறுத்தலின் பெயரில் காலி மாவட்ட குற்றப்பிரிவின் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் நாமல் பெரேரா முன்னெடுத்து வருகின்றார்.
அனுராதபுரம் கெப்பித்தி கெல்லேவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மகநீட்டியாவ பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர்.
கெப்பித்தி கொல்லேவ நோக்கி பயணித்த கேப் வாகனம் ஒன்று காருடன் மோதியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது காரின் சாரதியும் அதில் பயணித்த இருவரும் கேப் வாகனத்தின் சாரதியும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் கார் சாரதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். எடவீர கொல்லேவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கெப்பித்தி கொல்லேவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாகாண சபை சட்டம் பாராளுமன்றத்தால் திருத்தப்படும் வரை மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என அதன் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரங்கள் கிடைத்த பிறகு மாகாண சபை தேர்தல்கள் மாகாண மட்டத்தில் தனித்தனியாக நடத்தப்படுமா அல்லது ஒன்றாக நடத்தப்படுமா என்பதை அது முடிவு செய்யும் என்று தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல்கள் பழைய முறையில் நடத்தப்பட வேண்டுமானால் சட்டத்தின் சேர்க்கப்பட்ட திருத்தத்தை நீக்க வேண்டும். அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலுக்காக ஐந்து அல்லது ஆறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இந்த ஆண்டு தேர்தலுக்கு பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த ஆண்டு அவை நடத்தப்படவிட்டால் அந்த பணம் கருவூலத்துக்கு திருப்பி அனுப்பப்படும் என தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பதினோரு மாவட்டங்களில் டெங்கு பரவல் மீண்டும் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
மழையுடனான வானிலை காரணமாக டெங்கு நுளம்புகளின் இனப்பெருக்கம் அதிகரித்துள்ளதாக அதன் சமூக வைத்திய நிபுணர் பிரசீலா சமரவீர தெரிவித்துள்ளார். இந்த வருடம் இதுவரையாக காலப்பகுதியில் நாற்பதாயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.
தற்போதைய சூழ்நிலையில் கருத்தில் கொண்டு டெங்கு நுளம்புகள் பரவுவதை கட்டுப்படுத்த சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டதாக பிரசீலா சமரவீர மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பலாலி வீதி புன்னாலை கட்டுவான் பகுதியில் பெண்ணொருவரது தங்கச் சங்கிலியை அறுத்த சந்தேக நபர் இன்றைய தினம் சுன்னாக போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த பெண் அந்த வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த குறித்த சந்தேக நபர் அந்த பெண்ணின் சங்கிலியை அறுத்து சென்றுள்ளார். இந்த நிலையில் இது குறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. விசாரணைகளின் அடிப்படையில் சம்பவம் இடம்பெற்று இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரை சுன்னாக போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கொள்ளை சம்பவத்துக்கு அவர் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் அறுத்த சங்கிலியை அடகு வைத்துள்ள விடயம் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை அரச கிளவுட் சேவையில் ஏற்பட்ட ஒரு செயலிழப்பு காரணமாக பல அரச நிறுவனங்களால் இயக்கப்படும் இணைய சேவைகளில் தற்காலிக இடையூறுகள் தொடர்வதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. இந்த இடையூறுகளிலிருந்து உடனடியாக மீட்டெடுக்க பொறியியலாளர் மற்றும் சேவை வழங்குனரின் கூட்டுக்குழு இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றி வருவதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. எனினும் இந்த சம்பவத்தால் எந்த தரவு இழப்பு அல்லது பாதுகாப்பு வழிமுறைகளும் பாதிக்கப்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தரவுகள் தொடர்ந்தும் பாதுகாப்புடன் உள்ளதாகவும் இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமத்தை குறைப்பதற்காக பிரதேச செயலகங்கள் ஊடாக சான்றிதழ்களின் நகல்கள் பெறுவது உள்ள தாக்கம் செலுத்தக்கூடிய சேவைகளுக்காக மாற்றி வழிமுறைகள் பின்பற்றப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இந்த சேவைகளில் பதிவாளர் நாயக திணைக்களத்தின் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் இணைய வழியிலான வருமான வரி அமைப்பு, காவல்துறை திணைக்களத்தின் காவல்துறை அனுமதி சான்றிதழ் அமைப்பு, வணிக திணைக்களத்தின் இணையவழியூடாக நாட்டின் உற்பத்தி சான்றிதழ் வழங்கும் முறை, ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய அமைப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம், நிறுவன பதிவாளர் திணைக்களம் மற்றும் இலங்கையின் கணக்கியல் மற்றும் கணக்காய்வு தரநிலை சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் இணையதளங்கள் ஆகியவை செயலிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக அரசர்கள் கிடையாது தின போராட்டம் குழப்பமாக மாறியுள்ளது.
ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக நாடு தழுவிய போராட்டம் நடந்தது. இதற்கு அரசர்கள் கிடையாது தினமென்று பெயர் வைத்து பொதுமக்கள் பல்வேறு பதாதைகளை ஏந்தி பேரணியாக சென்றனர். ஓரிகான் நகரில் தெருக்களில் ஆயிரக்கணக்கானோர் அமைதியாக அணிவகுத்துச் சென்றனர். ஆனால் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க வசதிக்கு அருகில் போராட்டக்காரர்கள் போலீசாருடன் மோதல்கள் தொடங்கியுள்ளன.
தெருவை அகற்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் பலமுறை உத்தரவுகளை மறுத்ததைத் தொடர்ந்து சட்ட அமலாக்க அதிகாரிகள் கண்ணீர் புகை குண்டு மற்றும் கூட்டு கட்டுப்பாட்டு வெடிமருந்துகளை வீசினர். இதனால் அமைதி போராட்டம் பெரும் குழப்பமாக மாறியது. போராட்டத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் தாக்குதலை தொடர்ந்து மூவர் கைது செய்யப்பட்டதாக போர்ட்லேண்ட் காவல் பணியகம் உறுதிப்படுத்தியது. மேலும் இது தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் என்று இருவர் விசாரணையில் உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செவ்வந்திக்கு தங்குமிடம் வழங்கிய பெண்ணுக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. மோசடியான முறையில் எரிபொருளை பெற்றுக்கொள்ளும் அமைச்சர்கள் அம்பலப்படுத்தும் காவிந்த எம்பி. கம்பகா பாபா வழங்கிய தகவலில் பெருமளவான தோட்டாக்கள் மீட்பு. கூலி வீட்டில் குஷ் போதைப் பொருளை பயிரிட்டவர் கைது. வாகன விபத்தில் ஒருவர் பலி, மூவர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதி. மாகாண சபை தேர்தலுக்கு சட்டமை சிக்கல், தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பு. மீண்டும் தலை தூக்கும் டெங்கு நோய், இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. யாழில் தங்கச்சங்கிலியை அறுத்து சந்தேக நபர் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் கைது, சுன்னாக போலீசார் அதிரடி. அரசு நிறுவனங்களின் இணையதளங்கள் செயலிழப்பு, வெளியான அறிவிப்பு. ஜனாதிபதி அரசரல்ல, டிரம்பிற்கு எதிராக நாடு தழுவிய போராட்டத்தில் ஏற்பட்ட பதற்றம்.
இத்துடன் tamilwinனின் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.